Jaya om TV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ மாதவ குருதாஸ் சுவாமிகளின் 46ஆம் ஆண்டு குரு பூஜை 17 01 2025. இவருடைய சமாதி, ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா, வண்டலூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்தோம்னா இது கொலப்பாக்கன்ற ஒரு ஊர், கிராமம். இந்த கிராமத்தில் வந்து சின்ன இடம்தான் இது, ஒன்றும் இது இல்லை. நம்ம சதானந்த பிரம்மம் அவருடைய சமாதியிலேருந்து வந்தோம்னா, அப்படிருந்து வந்தோம்னா ஒரு 4 கிலோமீட்டர் தான், அங்கேருந்து பக்கம்தான். சுவாமி வந்து 28 வயசில் இந்த ஊருக்கு வந்திருக்காரு. இவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து நாகர்கோயில், இந்த கேரளா கொஞ்சம் அந்த சாயில் இருக்கும். அவர் ஆரம்பத்தில் கொஞ்சம் இளமையாக இருக்கும்போது மிலிட்ரியில் வந்து வேலை செஞ்சுருக்காரு. அங்கே அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்ஸ் ஆகாமல் மனம் தடுமாற்றமாகி எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே காசி எல்லாம் எல்லா பகுதியிலும் சுற்றி கொஞ்ச காலம் அங்கேயே இருந்து பல சாதுக்கள், சன்னியாசிகள், பல வித்தைகளை கற்று அதுக்கப்புறம் வந்து இந்த கொலப்பாக்கம் பக்கத்தில் ஒரு புத்து மேலே படுத்துருந்துருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிறவர் வந்து பார்த்து அவர் அழைச்சி வந்து இங்கே தங்க வச்சுருக்காங்க. இது சுவாமி வந்து நவகண்ட யோகம் வந்து பண்ணியிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. நவகண்ட யோகம் அப்படின்னு தன்னுடைய உடம்பை வந்து 9 துண்டுகளாக பிரித்து தவம் செய்கிறது. இந்த தவம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண முடியாது. தன் நிலை கடந்தவர்கள் மட்டுமே இந்த நவகண்ட யோகத்தை வந்து பண்ண முடியும். அப்போனா எந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த ஆத்மா பவர், இந்த வல்லமை இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
இதை வந்து இப்போவும் வந்து நான் 46 7 வருஷமாக இது வந்து 16 1 1979 தை மாதம் மகம் நட்சத்திரத்தில் வந்து சமாதியான. அதுலேருந்து இது வரைக்கும் வந்து குரு பூஜை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. சுவாமியுடைய இது சமாதி, இந்த சாமியுடைய சமாதி. சாமி வந்து இந்த இடத்துல பக்கத்தில் வந்து ஒரு குடிசை மாதிரி இருக்குது. அந்த குடிசையில் வந்து தவம் பண்ண இடம் அது. இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கார். மருத்துவம், அதில் மட்டும் அருளாசைகள். நவகண்ட யோகம் பண்ணாலே வந்து எந்த அளவுக்கு அருளாசைகள் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். வள்ளலார் கூட வந்து அடிக்கடி பண்ணியிருக்கார் நவகண்ட யோகம் வந்து. அவர் அதையும் தாண்டி தன்னுடைய உடம்புகளை வந்து வள்ளலார் வந்து 54 துண்டுகளாக வந்து மாற்றிருக்கார். இதெல்லாம் வந்து அதிகம். அவர் வந்து ஹையஸ்ட். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து சும்மா வெறும் நம்ம சன்னியாசம் வாங்கிக்கின்னு நம்மளை நாம ஏமாத்தின்னு இருக்கிறத விட நம்ம எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தோம், நம்ம அந்த கடமைகளை முடிக்கிறதுக்கு நம்ம போகிறோம். சமாதிக்கெல்லாம் போயிட்டா நமக்கு எல்லாமே நல்லது நடந்துருமா அப்படின்னா, மன தூய்மையில் வந்து ஒரு நல்ல எண்ணத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்கணும்.
அன்புள்ள தாய்மார்களே, ஐயாமார்களே, அம்மாமார்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
மன தூய்மை
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து இது 46வது குரு பூஜை வருது.
அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. மன தூய்மை தான் இறைவன்.
79ல் சித்தி ஆனார் 1ஆம் மாதம். இது வரைக்கும் 46 வருஷம் ஆகுது. ஆனால் நாங்கள் அவர் என்ன சொன்னாரோ அதை தான் நான் செய்துன்னு வரோம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்கம்மா, அப்படி இல்லைன்னா 10 பேருக்கு அன்னதானம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் எவ்வளோ வந்து ஒரு மகான், 14 வயசில் வீட்டை விட்டு வந்தவர். ஹரித்வார் போயிட்டு மிலிட்ரிக்கு போயிட்டு அவருக்கு ஞானம் பிறந்து அவர் வந்து நவகண்ட யோகி, தடயோகி. அவர் வந்து புத்து மேலே படுத்திருந்தவர், பாம்பு புத்து மேலே படுத்திருந்தவர். அவர் எங்கள் ஆயா எங்கள் மாமாலாம் கூட்டுன்னு வந்து அவருக்கு ஒரு ஆசிரமம் மாதிரி கொடுத்து அங்கே இருந்து அவர் பல பேருக்கு, பல ஆயிரம் பேருக்கு நன்மை செய்திருக்கிறாரு. மணி, மந்திரம், ஔஷதம் இந்த 3 அத்துப்படி. பணம் வாங்க மாட்டார், காசு வாங்க மாட்டார், எல்லாருக்கும் நல்லது செய்வார். அவர் வந்து எங்களை யாரும் ஆதரவு இல்லைன்ற முறையில் மக்கள் எங்களுக்கு சொந்தக்காரெல்லாம் இருந்தாலும் எங்களுக்குன்னு எதுவும் இல்லை. எங்கள் அப்பா ஹார்மோனியம் வாசிப்பார். எங்களை 2 பேரையும் வளர்த்தார். அவர் வளர்த்துட்டு எங்களுக்கு திருமணமும் செய்து வச்சார். இந்த ஐயா கிருஷ்ணன் என்ற ஐயாவுக்கு தான் என்னை கொடுத்தாரு. அவர் அப்போது லாரி டிரைவரு இருந்தாலும் பரவாயில்லை அன்னிட்டு அவர் கொடுத்தாரு. அவர் கூட நான் 56 வருஷம் வாழ்ந்தோம். எங்கள் ஐயா தான் எல்லா திருப்பணியும் எடுத்து இந்த கோயிலுக்கு உண்டான வேலை பூரா காலையில் பொழுது வெஞ்சா அந்த கோயிலுக்கு வந்துடுவார். அவர் பால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நற்பணி செய்வார். அவருக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் ஐயா சித்தி ஆயிட்டார். கிருஷ்ண பரமாத்மா சித்தி ஆயிட்டார். அவருக்காக நாங்கள் வந்து எங்கள் ஊனுடைய உழைத்து உள்ளத்தை பெருக்குனாங்க. அது மாதிரி பெருக்கின்னு நாங்கள் அவர் ஐயா உள்ளே இருக்கிற ஐயா என்ன சொன்னாரோ, நாங்கள் நோட்டீஸு போடுறதில்ல, யார் இந்த பில் புக்கு போடுறதில்ல, யாருக்கு விருப்பம் இருந்தால் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு கடமையோட 46வது வருஷம் வரைக்கும் குரு பூஜை நடந்துக்கின்னு இருக்குதுப்பா. இது வரைக்கும் வந்து நான் போயிட்டா கூட என் பசங்களுக்கு போயிட்டா கூட என் பசங்க பேர பிள்ளைங்க, அந்த மாதிரி எனக்கு 4 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 3 மகள்கள் இருக்கிறாங்க. 3 மகளும் இதுக்கு திருப்பணி 5 5 வருஷம் பூஜை செய்திருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டு புள்ள வந்து திருப்பணி செய்துருக்கிறாரு. இன்னும் 3 பிள்ளைங்களும் வந்து செய்வாங்க. அவங்க வேறு வேறு வேலையில் இருக்கிறாங்க. அதனால் அவர் பூந்து தான் எல்லாத்தையும் செய்து முடிக்கணும். இந்த ஐயாவுக்கு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் தெரிஞ்சாலும் அவர் வந்து யாரையும் வந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். அவர் மனசில் என்ன ஓடுதுன்றதை வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து கெட்டது நினச்சா நீ இந்த எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு வாங்க, நான் உங்களை நல்ல ஆளாக ஆக்கி உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு கெட்ட ஒரு எண்ணங்கள், கெட்ட ஒரு செயல்கள் எல்லாத்தையும் நான் அந்த எண்ணத்தெல்லாம் போக்கி நல்ல எண்ணமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு எவ்வளோ மக்கள் வந்து அவருக்கு வந்து தொண்டு செய்து எவ்வளோ நல்லது செய்தாங்க. சாமி நீங்கள் என்கிட்ட வந்துடுங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் உங்களுக்கு எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு எவ்வளோ பேர் சொன்னாங்க. சொன்னாலும் அவர் இதில் பிறந்தவர், அவர் நாகர்கோயிலில் பிறந்து பெரிய குடும்பத்தில் வளர்ந்தவர். 14 வயசில் வீட்டை விட்டு துவாரகா ரிஷிகேஷு அந்த பக்கம் போயிட்டு அவர் அங்கே இருந்து எல்லா வித்தியும் கற்றுக்கின்னு நேராக இங்கே வரும்பொழுது நல்லமாகம் புத்து மேலே படுத்திருந்தார். அவருக்கு வயசு அப்போ 28. இங்கே வரும்போது நாங்கள்லாம் பிறக்கலை. அந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா ஹார்மோனியம் நல்லா வாசிப்பார், பாடல் பாடுவார் பார். அந்த பாட்டுக்கு வந்து இணை யாருமே கிடையாது, இணையாகவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லது செய்திருக்கிறாரு. நாடி பிடிச்சி பார்த்து இன்னும் அவனுக்கு கைவிட்ட கேஸை பூரா எடுப்பார். டாக்டர் கைவிட்ட பூரா கைவிட்ட ஒரு இதெல்லாம் எடுப்பார். எடுத்து எல்லா நற்பணியும் செய்து எவ்வளோ பேரை காப்பாற்றிருக்காரு, ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதெல்லாம். அதே மாதிரி அவங்களுக்கு தீங்கு யாருன்னா செய்திருந்தாலும் நன்மை செய்வார், நல்லது செய்வார். அவரை வந்து எந்த ஒரு இதில் இருக்கிறாரு அப்படின்றது நமக்கு தெரியாது. அவர் சித்தி ஆகிட்டார். எங்கள் மனசு ரொம்ப குறைய, மனசு நிம்மதி இல்லாமல் ஆகிப்போச்சு. இருந்தாலும் அவர் சொல்லிட்டு போனதை எங்களால் முடிஞ்சது. இந்த மக்கள் எல்லாருமே அந்த பூஜைக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க, எல்லாரும் வராங்க, எல்லாம் போகிறாங்க. நாங்கள் வந்து எதுவுமே சொல்கிறதில்ல. எங்களால் முடிந்த உதவி, மக்களால் இயன்ற உதவி எல்லாமே எங்களுக்கு செய்து அவருடைய திருப்பணி நன்றாக நடக்கிறது ஐயா. என் பேர் கே கோமலவள்ளி. எங்கள் கணவர் பேர் கிருஷ்ண பரமாத்மா, பி கிருஷ்ண பரமாத்மா. அவர் வந்து மறைஞ்சிட்டார், 6 மாதம் ஆச்சு அவர் போய். ஆனாலும் இந்த திருப்பணியை விடக்கூடாது, நம்ம செய்து தான் ஆகணும், விட்டுட்டா ஒன்றும் பண்ண முடியாதுன்னுட்டு நாங்கள் செய்திருக்கோம்.
ஐயா தன்னுடைய வாழ்நாள் எளிய முறையிலேயே அவருடைய பிரார்த்தனைகளை சரி பண்ணியிருப்பார். ஐயா இருந்து கடைசியில் தன்னுடைய எல்லா இதையும் வந்து இங்கே இருக்கிற அவங்களுடைய குடும்பத்திலேயே சொல்லி சித்தி ஆகிட்டு, சித்தி ஆகும்போது என்னுடைய தனங்களை வந்து எல்லாத்துக்கும் உங்களால் இயன்ற அன்ன உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் சித்தி ஆனாங்க. ஐயாவை வேண்டிக்கிற போது, மகன சிவத்துல வேண்டிக்கிற போது எல்லா விதமான நலன்களும் பலன்களும் உண்டாகுது. ஐயாவுடைய இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் இல்லாத ஒரு அதிசயமா சமாதியின் மேல கிருஷ்ணர் இருப்பாரு. கபில கிருஷ்ணருங்கிற சமாதியின் மேல கிருஷ்ணர் அமைஞ்சிருக்கிற விதம் பிருந்தாவன அமைப்புல ஐயாவுடைய சமாதி உருவாகி இருக்கு. மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இடம். அது இல்லாம அங்க பாலா திரிபுர சுந்தரி இருக்கா. அம்பா வந்து பாலைன்னு சித்தர்கள் எல்லாருனாலையும் போற்றப்படக்கூடிய தாயாவும் வாராகி இருக்கா, கணபதி இருக்காரு. இது ஒரு சிறப்பான அமைப்பு ஐயாவோட சமாதியில. நிறைய விதமான பிரார்த்தனைகள், எல்லா விதமான நல்ல பிரார்த்தனைகளும் இங்க செயல்படுது. ஐயாவுடைய திருக்கருணையினால எல்லா தீயதைகளும் விலகி நல்ல நல்ல நன்மைகள் உருவாகுது. கல்யாண பேரு, குழந்தை பேரு, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் நிவர்த்தி, எல்லா விதமான தோஷங்களும் நீக்கி ஐயா அருள் புரிகிறார். முன்னாடி குங்குமநாயகி உடனுறை குபேரலிங்கேஸ்வர பெருமானும் தனிச்சன்னதியில் எழுந்தருளி இருக்கார். ஐயா இருந்த போது இந்த இடத்துல இருந்து தான் அவர் தியானம் பண்ணினதாகவும், இந்த இடத்துல இருந்து தான் மருத்துவம் செய்ததாகவும் இந்த மடத்தை சொல்லுவாங்க. இது போலதான் ஐயாவுடைய இதெல்லாம் நடந்தது. ஐயா இங்கிருந்து வசிச்சுட்டு வந்திருக்காரு. எத்தனையோ விதமான அதிசயங்களும் நிகழ்வுகளும் ஐயா எப்பவுமே நிகழ்த்திட்டே இருக்கார். இன்னைக்கும் அந்த உயிர்ப்பு இங்கே இருக்கத்தான் செய்யுது. வேண்டுற போது வேண்டபடியே நல்லபடியாவே வேணுங்கிறது வேணுங்கிறபடியே எல்லா விதமான வளங்களும் நலங்களும் இங்க வந்து ஐயாவிடம் வேண்டும் போது எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் உரைகளை கண்ணில் நல்ல அகுதனும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததேங்கிறது போல ஐயா நல்ல சிவயோகியாக இருந்து மிகப்பெரிய யோகங்களை புரிஞ்சு இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான நலன்களையும் தர்றாங்க.
செஞ்சவங்களுக்கும் நன்கொடை செஞ்சவங்களுக்கும் உடல் உழைப்பு தந்தவங்களுக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லுவாங்க.
வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. பொருள் உதவி, பண உதவி, உழைப்பு எல்லாம் கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் தொண்டு செஞ்ச அனைவருக்கும் மனமார்ந்த குருவுடைய சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உடல் உழைப்பு அனைவருக்கும் சித்தர் மாதவ குருதாஸ் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோன்னு சொல்லி
அனைவருக்கும் சித்தர் மாதவ குருதாஸ் சுவாமிகளுடைய அருளும் ஆசி கிடைக்குமாறு வேண்டிக்கிறேன்.
சித்தர்
குருவருள் திருவருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நலமோடு இருக்கணும்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க, ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் செந்தில்குமார், கொளப்பாக்கம். 9087260320 phone number.
சாமிக்கு நீங்கள் எப்படி அவங்க அம்மா வந்து சாமியை தத்தெடுத்து, உங்கள் அம்மாவை சாமி தத்தெடுத்து வளர்த்தாங்க, அவங்களுடைய மகன் அப்படின்றத நீங்கள் சொல்லிடுங்க.
சாமி வந்து கேரளா சைடு, இங்கே வந்து சாமி தங்கி இருந்து ஜீவசமாதி ஆனார். அம்மா வழியில் அம்மாவுடைய அம்மா ஆயா இருந்தாங்க, அந்த இடம் சாமிக்காக கொடுத்துட்டாங்க. அப்புறம் அம்மா அப்பாவும் சேவை செஞ்சிருந்தாங்க. அவங்க வழியில் இப்போ நாங்கள் செய்கிறோம்.
நேத்திரம்.